நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறத பார்த்தீங்கன்னா பீமநகரி நாக்கா மடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பீமநகரியில் மகாலட்சுமி நகரில் தான் நாம் இன்னைக்கு ஒரு வீட்டு மனை இன்னைக்கு பார்க்க வந்துள்ளோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இது வந்து மூணு சென்ட் முந்நூறு லிங்க்ஸ்லேயும் இடம் இருக்குது. ஒரு மூணு சென்ட்லேயும் ஒரு வீட்டு மனை இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வந்து வீடெல்லாம் இருக்குது. நல்ல இயற்கையான வயல் சார்ந்த இடங்கள் பக்கத்தில் இருக்குது. நமக்கு நல்ல காற்றோட்டமாட்டு உள்ள ஏரியா தான். போஸ்ட் வசதியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பக்கத்தில் வீடெல்லாம் வந்துட்டு இருக்கு. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே தான் நமக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு மனுவேல் ஹாஸ்பிட்டல் அப்டா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். விலை விவரங்கள் வந்து நேரில் பேசலாம். லோ ப்ரைஸ் தான். முப்பது அடி வழிப்பாதையில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இன்னைக்கு வந்துள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.